கேலோ இந்தியா கபடி போட்டியில் தமிழக பெண்கள் அணிக்காக பங்கேற்று வெள்ளி பதக்கம் வென்று ஊர் திரும்பிய மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னையில் கேலோ இந்தியா போட்டிகள் நடந்து முடிந்த நிலையில் கபடி போட்டியில் தமிழக பெண்கள் அணி இரண்டாம் இடம் பெற்று வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. தமிழக அணியில் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் விளையாட்டு அறக்கட்டளையைச் சேர்ந்த சௌந்தர்யா, சந்தியா, சுகன்யா ஆகிய மூன்று மாணவிகள் இடம்பெற்றிருந்தனர். மேலும் இவர்கள் சிறப்பான ஆட்டத்தையும் வெளிப்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் இன்று ஊர் திரும்பிய மூன்று மாணவிகள் மற்றும் பயிற்சியாளர் சுரேஷ் ஆகியோருக்கு அந்தியூர் பத்ரகாளியம்மன் கோவில் முன்பு ஊர் மக்கள் சந்தன மாலை அணிவித்தும் பரிவட்டம் கட்டியும் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து வெற்றி பெற்ற மாணவிகள் தெரிவிக்கையில், தமிழக அணிக்காக பங்கேற்று வெள்ளிப் பதக்கம் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தொடர்ந்து இந்திய அணியில் பங்கேற்று நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
சாமி, இங்கே பாருங்க. அண்ணா, அண்ணா, ஒரு 2 நிமிஷம் அப்புறம் பேசலண்ணா. அண்ணா, அண்ணா, சார், அண்ணா, இருங்க அண்ணா.
சென்னையில் நடைபெற்ற கேலோ இந்தியா கபடி போட்டியில் நாங்கள் எங்கள் டீமில் 3 பேர் செலக்ட் ஆனோம். தமிழ்நாட்டு விளையாட்டுக்காக வந்து வெள்ளிப் பதக்கம் இரண்டாவது பரிசு பெற்றோம். தமிழ்நாட்டுக்காக விளையாண்டு ரெண்டாவது பரிசு பெற்றனால எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம். இதுக்கு முக்கிய காரணம் எங்கள் கோச் தான். எங்கள் கோச் பேர் சுரேஷ். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அவர் தான் முக்கிய காரணம். அவருக்கு நன்றி. நாங்கள் முடிச்சுட்டு திரும்பும்போது இங்கே வரவேற்பு கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி.
வணக்கங்க. என் பேர் நாராயணசாமி. சக்தி பிரதர்ஸ் விளையாட்டு அறக்கட்டளையின் தலைவராக இருக்கிறேன். இவங்க எங்களோட குழந்தைங்க. இந்த அந்தியூர் மண்ணில் சின்ன குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்து கேலோ இந்தியா கபடி போட்டியில் தமிழக அணிக்காக விளையாடி வெள்ளிப்பதக்கம் பெற்றது எங்கள் ஊருக்கும் ஈரோடு மாவட்டத்துக்கும் மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அவங்கள வரவேற்பு நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. மேலும் இவங்க சிறப்பாக விளையாடி இந்திய அணியில் கண்டிப்பாக விளையாடுவாங்கன்னு நம்பிக்கை தெரிவிச்சுக்கிறோம்.